பிள்ளைகளையும் பாடசாலைகளையும் திரு இருதய இயேசுவுக்கு மரியாயின் மாசற்ற இருதயத்தின் மூலமாய் ஒப்புக்கொடுக்கும் செபம். ஆண்டவராகிய இயேசுவே, உமது அன்பான தாயாகிய மரியாய் உம்முடைய பாலப் பருவத்தில் உம்மை தாய்க்குரிய உருக்கமான அன்புடன் பாதுகாத்து வந்ததை நினைவு கூர்ந்தருளும். நீர் சிலுவையில் தொங்கிய போது அதே உருக்கமான அன்பை எங்களுக்கு மரண சாதனமாக தந்தருளினீரே. ஆதலால் தாய்க்குரிய அக்கறையுடன் அவள் எங்களை பாதுகாத்து வருவதில் நம்பிக்கை வைத்து இந்த மேற்றாசினத்தின் ஆயர், குருமார், பெற்றார், உபாத்திமார் ஆகிய நாங்கள் எல்லோரும் எங்கள் சிறுவர் சிறுமியர்களையும் எங்கள் பாடசாலைகளையும் அவளுடைய மாசில்லாத இருதயத்திற்கு காணிக்கையாக்கி அவளே அவர்களை உமது அன்புக்குரிய இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கும்படி இரந்து மன்றாடுகிறோம். மகா இரக்கம் நிறைந்த இயேசுவே, உமது அன்பான தாயாரின் மாசற்ற இருதயத்தின் மூலமாகவே உம்மை அண்டி வருகின்றோம். நீர் எங்களுக்கு மாதாவாக கொடுத்தவளுடன் ஐக்கியப்பட்டு எங்கள் பிள்ளைகள் எல்லோரையும் அவர்களுடைய பிற்கால கல்வி பயிற்சி முழுவதையும் உமது அடைக்கலத்தில் வைக்கின்றோம். சிறு பிள்ளைகளை நம்மிடம் வரவிடுங்கள், அவர்களை தடை செய்யாதீர்கள் என்று திருவுளம் பற்றிய மகா அன்புக்குரிய ஆண்டவரே, நீரே எங்களிடம் ஒப்புவித்த பொக்கிஷங்களாகிய சிறு பிள்ளைகளை தயவாக ஏற்றுக்கொள்ளும். தெய்வீக விசுவாச வெளிச்சத்தினால் அவர்களுடைய மனசுகள் பிரகாசம் அடையச் செய்யும். உம்மிலே அவர்கள் வைக்கும் வேகரமான பரிசுத்த அன்பினால் அவர்கள் இருதயங்கள் புத்துயிர் பெறச் செய்யும். உமது இனிமையான நுகத்தின் பிரமாணங்களினால் அவர்கள் சரீரங்கள் தூய்மையடையச் செய்யும். உம்மை விசுவசித்து அறிக்கையிடுகிறவர்களை திம்மையில் நின்று இரட்சியும். எங்கள் அபாயங்கள் துன்ப துரிதங்கள் மத்தியில் நாங்கள் இடும் பிரலாபங்களுக்கு செவி சாய்த்தருளும். அழிவுக்குள்ளாகாதபடி எங்களை பாதுகாத்தருளும். உம்மிலே எங்கள் நம்பிக்கையை வைத்தோம். எங்களை கலங்கவிட்டு விடாதேயும் சுவாமி. ஆமேன்.